Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு என்ஜினியர்ஸ் ஃபுல்லும் கிணத்துல அசம்பிள் ஆகிருக்காங்கங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோட்டார் வந்து காயில் போயிருச்சுங்க. கிணத்து வீடியோ போட்டதையும் கேட்டிருந்தீங்க, மோட்டார் எப்படி ஏற்றி இறக்குவீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. மோட்டார் அப்போதைக்கு வந்து எங்களுக்கு ஏற்றி இறக்குறதுக்கான தேவையில்லை, அதனால வந்து அப்படியே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து மோட்டார் வந்து மேலே இழுக்க வேண்டிய சூழ்நிலை, சரி அப்படின்ட்டு அதை வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சுங்க. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, தண்ணி வெளியே வர பைப்பை வந்து கழட்டி விட்டுட்ருக்காங்கங்க. அது வந்து நான் செக் வால்வு. அதை கழட்டி விட்டோம் அப்படின்னா வந்து அந்த ஓசை வந்து துண்டு பண்ணிக்கலாம். அங்கே இருக்கிற நட்டுகளை வந்து கழட்டுறாங்க. நான் ரிட்டன் வால்வில் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோட்டார் ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் அந்த பைப் லைனில் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி மோட்டார் ஆஃப் ஆனதையும் ரிட்டன் வந்து கிணத்துக்கு போக ஆரம்பிச்சிரும். மோட்டார் ரிவர்ஸில் சுற்ற ஆரம்பிச்சிரும். சுற்றுச்சு அப்படின்னா கரண்ட் வந்ததையும் அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலும் காயில் போயிருங்க. அதுக்காக வந்து இந்த நான் ரிட்டன் வால்வு மாட்டுறது. கழட்டிட்டாங்க நட்டை. எங்கள் வீட்டு ஒரு என்ஜினியர் வந்து உள்ளுக்குள்ளே பால் வச்சுருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு உள்ளே பழையபடி அதே இடத்துக்கு வச்சிட்டாரு. அந்த பால் தான் வந்து தண்ணி வந்து ரிட்டன் விடாமல் வந்து கரெக்டாக ஹோல்ட் பண்ணி வைக்கிற கூடிய பாலுங்க. அடுத்து என்ன அப்படின்னா, கிணத்துக்குள்ளே இறங்கிட வேண்டியதாங்க. மோட்டார் இழுக்கிறதுக்கு வெரி ஈஸியான வேலை எது அப்படின்னா வந்து டிராக்டருங்க. டிராக்டரில் வந்து நல்லா வலுவான கயிறாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கயிற்றை போட்டு இழுத்தோம் அப்படின்னா ஒரு ஆள் ஓட்டினாங்க அப்படின்னா மோட்டார் ஈஸியாக மேலே வந்துடும். ஒரு ஆள் வந்து இந்த கருப்போசை பிடிச்சிக்கணும், இன்னொரு ஆள் வந்து மோட்டார் வந்து செவுத்தில் உரையாமல் இருக்கிறக்காக இழுத்து பிடிச்சிக்கணும். குயிக்காக வந்து டிராக்டரில் வந்து கட்டி இழுத்துக்கலாம். ஆனால் வந்து இன்றைக்கி நாங்கள் டிராக்டரில் கட்டி இழுக்கலை. ஆளுக வந்து கிணறு வெட்டுற ஆளுக வந்து இருக்காங்க அப்படிங்கிறதுனால கையிலேயே இழுத்துக்கலாம். கயிறு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சுங்க இப்போ இழுக்கிற கயிறு. கயிறு ஏதாச்சும் டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்து விழுந்துரும் மோட்டார் கிணத்துக்குள்ளே. அதனால் ஆளுகை இருக்கிறதுனால வந்து இந்த டைம் கயிற்றுல இழுக்கிறாங்க. இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் வந்து டிராக்டரில் தான் இழுப்பாங்க. இந்த கயிறு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற கயிறு வந்து ஒன்றுமே பண்ணாதுங்க. மேலே வந்து வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கயிறு வந்து இத்துரும். இப்போ இது வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற கயிறு தான். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் மோட்டார் இறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிணத்து விட்ட ஆளுக கிணறு வெட்டுறதுக்கு வேறு மோட்டார் போட்டிருந்தது. இது வந்து ஓப்பன் சப் மோட்டாருங்க. கிணறு வெட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த மோட்டார் மாற்றணும். கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆச்சு.
இந்த மோட்டார் நாங்கள் மாட்டும்போது வந்து ஒரு கயிறு மட்டும் கட்டி வந்து அப்போதைக்கு கிணறு வெட்டி தந்தவங்க மாட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்போ யோசிக்கல இழுக்கணுன்னா என்ன பண்ணணும்னு. அதுக்காக இப்போ இழுக்கணும் அப்படின்னா வந்து மோட்டார் செவுத்துல அடிச்சிரும் இல்லைங்களா, அதுக்காக வந்து இன்னொரு கவுர் வேணும் இழுத்து பிடிக்கிறதுக்கு. இப்போ கிணத்துக்குள்ளே ஆறு இறங்கி கட்டுறது அப்படிங்கிறக்காக அந்த கருப்போஸ் கழட்டி விட்டாங்க இல்லைங்களா, அந்த கருப்போஸில் வந்து ஒரு கவுத்தை கட்டி லூஸாக கட்டிக்கிட்டாங்க பாருங்களேன். கட்டி அப்படியே கீழே விட்டாங்க அப்படின்னா அந்த ஓஸில் வந்து கீழே போகுது, போயிருச்சு பாருங்கள். தண்ணி இருக்கிற வரைக்கும் போயிருச்சு. மோட்டார் இழுக்க இழுக்க வந்து அந்த கயிறு கீழே போய்கிட்டே இருக்கும். டைட் பண்ணிடக்கூடாது, அது லூஸாகவே இருக்கணும். அந்த முடிச்சு வந்து லூஸாக இருக்கணும். நாம் டைட் இழுத்தோம் அப்படின்னா டைட் ஆகிற மாதிரி முடிச்சா போட்டுக்கணும். பாருங்களேன், அந்த தண்ணி எவ்வளோ இருக்கோ அந்த நேர் போயும் இன்னும் நல்லா லூஸாகவே இருக்குது. மோட்டாரும் தண்ணிக்கிட்ட வந்துருச்சு. தண்ணி இருக்கிற வரைக்கும் மோட்டார் இழுக்கிறது வந்து ஈஸிங்க. மோட்டார் வந்து வெயிட் தெரியாது, ஈஸியாக இழுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இழுக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ வந்து எதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த முடிச்சு வந்து கரெக்டாக போய் நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா தான் நம்ம இழுத்து பிடிக்கிறக்காக மோட்டாரை. இன்னும் வந்து அந்த முடி லூஸாகவே இருக்குது, கரெக்டான இடத்துல வந்து கட்டணும். அதுக்காக கருப்போஸில் கட்டினா வழுக்கும். அதை நம்ம கரெக்டாக ஆட்டி விட்டோம் அப்படின்னா வந்து கருப்போஸில் அந்த நாம் ஏற்றி இருக்கிற அந்த பிளான்ச்சில் வந்து கரெக்டாக போய் முடி சிக்கிக்கும். அப்போ டைட் பண்ணோம் அப்படின்னா நம்ம இழுத்து பிடிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குங்க. டைட் பண்ணுறக்காக வந்து கிணத்த சுற்றி வராங்க. ஓஸில் வந்து சிக்கிடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரவுண்டே வந்துட்டாங்க. கரெக்டாக அது போய் அந்த இதில் நின்னதையும் டைட் பண்ணிக்கிட்டாங்கங்க. கிணத்துக்குள்ளே இறங்கி கட்டணும் இல்லைன்னா பாருங்கள், கு அப்படியே ஓஸில் ஈஸியாக போயிடுச்சு பாருங்கள். டைட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் இழுக்கிறது தான் வந்து கஷ்டங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து அந்த கருப்போசை பிடிச்சிக்கணும். நல்லா இழுக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து இந்த கைத்தை பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து மோட்டார் வந்து அந்த செவுத்தில் அடிக்காமல் இருக்கும். செவுத்தில் அடிச்சிச்சு அப்படின்னா வந்து மோட்டாருக்கும் டேமேஜு, அந்த ஒயருக வந்து எங்கே பட்டாலும் வந்து ஒயருக்கு ப டேமேஜ் ஆயிருங்க. அதனால் வந்து நாம் நல்லா இழுத்து பிடிச்சோன்னா தான் அந்த இழுக்கிற ஆளுக வந்து மோட்டாரை மேலே இழுக்க முடியும். ஆளுக இன்றைக்கி நிறையா இருந்ததுனால வந்து ஈஸியாக இழுத்துட்டாங்கங்க. முடிச்சு டைட் பண்ணிட்டாங்க, இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மோட்டார் மேலேயும் வந்துருச்சு. இது வந்து தண்ணிக்குள்ளேயே இருந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடியில் இருந்த நட்டு ஃபுல்லும் வந்து ரொம்ப துருப்பேறி கழட்ட முடியாத ரேஞ்சுக்கு போயிருச்சுங்க. மேலே இருந்த நட்டு மட்டும் ஈஸியாக கழட்டிட்டாங்க. கீழே இருக்கிற நட்டு வந்து கழட்ட முடியல. ரெண்டு ஸ்பேனர் வச்சு தட்டி எப்படியோ கழட்டியாச்சுங்க. அந்த குப்பால் அது அந்த கருப்பூசோட பிளான்ச்சு எல்லாம் கழட்டி விட்டு மோட்டாரை மட்டும் தனியாக கழட்டியாச்சுங்க.
இது எனத்தினால வந்து காயில் போச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாற்றில் வந்து low voltage, high voltage, arm switch வந்தாலும் கம்மி வந்தாலும், அடுத்து வந்து ட்ரை ரன் ஆம்பு எல்லாமே செட் பண்ணியிருக்குங்க. இந்த டைம் வந்து கரண்ட்டு கம்மியாக வந்தப்போ மோட்டார் ஓட மாட்டேங்குது அப்படிங்கிறக்காக எங்கள் வீட்டு என்ஜினியர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, மோட்ரை ச லைனை சாரி ஒயரை கழட்டி நியூட்ரலையும் பேஸ்லையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்கங்க. அது என்ன ஆயிடுச்சு, மோட்டார் வந்து காயில் போயிருச்சு. கரெக்டாக ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு மோட்ரு. கம்பெனி மோட்ரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது கம்பெனி மோட்ரு இல்லைங்க, லோக்கல் மோட்ரு தான், கோயம்புத்தூர் கம்பெனி மோட்ரு. அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கம்பெனி மோட்ரு அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஹெச்பிக்கு முப்பத்தி மூணு ரூபாய்க்கு பக்கமாக வருங்க. இது வந்து ஒரு இருபது ரூபாய்க்குள்ளே முடிச்சுக்கலாம். அதுக்காக வந்து அப்போதைக்கு இந்த மோட்டருக்கு நாங்கள் போனோம். ஒன்றும் மாட்டினன்னையில் இருந்தெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா தான் ஓடிட்டு இருந்தது. பட் இந்த டைமு தான் வந்து கொஞ்சம் எங்களோட கவனக்குறைவுனால வந்து இந்த வேலை நடந்துருச்சுங்க. அடுத்து என்ன காயில் கட்டி போட்டுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம். காயில் கட்டினா வந்து கிட்டத்தட்ட பத்து ரூபா வந்துருங்க. அப்புறம் புது மோட்டாரே இருபது ரூபா தான் அப்படிங்கிறக்காக இந்த கம்பெனிலேயே கூப்பிட்டு பேசி இந்த மோட்டரை வந்து அவங்க ரிட்டன் எடுத்துக்கிட்டு புதுசு வந்து போட்டு விட சொல்லியிருக்குங்க. அனுப்பிச்சி விட்றக்காக வந்து எல்லாத்தையும் நான் கழட்டி வச்சுட்டு மேலே தூக்கிட்டு போயிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி. ரேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபது ரூபாய்க்குள்ளே தாங்க வருது. நம்ம வந்து இன்னொரு கிணத்துக்கு போட்டிருக்கோம், அந்த கிணத்துக்கு வந்து டெக்ஸ்ட்மோ. ஆனால் அது வந்து போட்டு அஞ்சாறு வருஷம் ஆச்சுங்க. இன்னும் இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து இப்படி எந்த செலவும் வைக்கலை. அதுக்கு வந்து நாங்கள் எந்த வேலையும் செய்யலை. இது வந்து முற்றிலுமே வந்து எங்களோட கவனக்குறைவால் நடந்தது தாங்க. இதில் வந்து மோட்டாரோட தவறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் இல்லை. நாம் கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருந்தால் வந்து மோட்டார் போயிருக்காது. சரி, எல்லாமே ஒரு பாடம் தாங்க. கழட்டியாச்சு. இந்த மோட்டார் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் தாங்க தெரியுது. காட்டுக்கு போனால் மாடுகன்னுக்கு தண்ணியும் சரி, தென்னை மரத்துக்கு வந்து தண்ணி ஓட்டுறக்கும் கிட்டத்தட்ட நாலஞ்சு நாளாக அந்த மோட்டார் வந்து நாங்கள் ரிட்டன் அனுப்பிச்சுட்டு அவங்க ரிட்டன் கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல மழைங்க. மழை இருந்ததுனால வந்து தென்னங்கன்னுக்கு வந்து தண்ணியும் வேண்டியதில்லை. மோட்டார் வந்துருச்சு. மோட்டார் மாட்டுறக்கு வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்லி இன்னும் அவங்களையும் காணோம். மோட்டார் வாங்கினது அப்படியே கிணத்து மேட்லேயே கிடக்குதுங்க. இன்னும் மோட்டரும் மாட்டல. இதை வந்து அப்படியே எடுத்து அனுப்பிச்சி விட்டாச்சு கம்பெனிக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயர் வந்து மோட்டார்கிட்ட இருக்கிற ஒயர் வந்து நம்ம மேலே இழுக்கும்போது வந்து மோட்டார் அமுத்திருங்க. அந்த நேரம் தான் வந்து டேமேஜ் வரும். நம்மளது மோட்ரு கிட்ட இருக்கிற ஒயர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு ஆளுக்கு இப்படி இழுத்துமே. அது வந்து நீ அடுத்த மோட்டார் மாட்டும்போது வெட்டி கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாற்றிலிருந்து வர அந்த இதை கட் பண்ணி விடுறாங்கங்க, பிரித்து விடுறாங்க, கனெக்ஷனை பிரித்து விடுறாங்க. தண்ணியில் இருந்ததுக்கு மோட்ரு எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஃபுல்லும் துரு பிடிச்சிருக்கு. இதில் கீழே வந்து நம்மளோட வண்டி டயர் இருக்குது இல்லைங்களா, வண்டி டயரை வந்து கட்டி மோட்டாரை நேருக்குள்ளே இறக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கிணத்துல ஏதாவது சேறு இருந்துச்சுன்னா கூட சேத்துல மோட்டார் பதியாதுங்க. இங்கே இன்னொரு கிணத்துல வந்து அப்படித்தான் இறக்கியிருக்கோம். இந்த கிணத்துல அப்படி இறக்கல, மோட்டார் மட்டும் அப்படியே இறக்கியிருக்காங்க. இனி அது என்ன காரணம்னு எனக்கு கரெக்டாக தெரில. கீழே வந்து கீழ்ப்பகுதிக்கு டயர் வர மாதிரி கட்டிக்கிறாங்கங்க. கட்டிட்டாங்க அப்படின்னா மோட்டார் வந்து அந்த டயர் பகுதி வந்து சேத்துல பதிஞ்சுக்கும், மோட்டார் வந்து மேலே இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த மோட்டார் வந்து மண்ணு திங்காமல் இருக்கும். அதுக்காக வந்து அந்த டிப்ஸு. விசாகன் வந்து காலையிலேயே வந்து காட்டில் காட்டுக்கு போயிட்டாருங்க. என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல வந்து சின்சியராக கவனிச்சிக்கிட்டு இருக்காரு. மோட்டாரை கழட்டியாச்சுங்க. கழட்டி அனுப்பிச்சுமாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சுது. அடுத்த டைம் வந்து மோட்டார் வந்து மாட்டுறது எப்படி, அதோட செலவு என்ன, அது என்ன எப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஃபுல் டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பாய், வீட்டுக்கு கிளம்பலாங்க.